அன்புக்குரியவர்களே, iraivendal நூறு தொடரில் இன்று அமைதியில் iraivendal செய்தல். நாம் ஜெபிக்கின்ற பொழுது வாய் திறந்து ஜெபிக்க வேண்டும், பாடல் பாடி ஜெபிக்க வேண்டும், காட்சி தியானத்தில் iraivendal செய்ய வேண்டும், சில நேரங்களில் அமைதியாகவும் iraivendal செய்ய வேண்டும். அமைதியிலும் நாம் ஆண்டவரை காண வேண்டும். திருப்பாடல் நாற்பத்தி ஆறு பத்தில் நாம் வாசிக்கின்றோம், அமைதி கொண்டு நானே கடவுள் என உணர்ந்து கொள்ளுங்கள். அமைதி கொண்டு நானே கடவுள் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஆங்கிலத்தில் பி ஸ்டில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே சில நேரங்களில் அமைதியாக இருக்கு. இந்த அமைதி என்றால் வெளிப்புற அமைதி, அக அமைதி. ஆகவே அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு நாம் நம்முடைய மனதையும் அமைதிப்படுத்தி அங்கே இறைவனோடு உறவாட வேண்டும். உள்ளத்தின் ஆழத்தில் இறைவனுடைய பிரசன்னத்தை உணர வேண்டும். உலகம் தர முடியாத அமைதியை, உலகம் எடுக்க முடியாத அமைதியை நாம் அனுபவிக்க வேண்டும். சில நேரங்களில் நம்முடைய நம்மில் ஒரு சிலர் கோயிலுக்கு போகிறோம், ஜபிக்கிறோம், ஆனால் மனதில் அமைதி இல்லை, மனதில் மகிழ்ச்சி இல்லை. ஆகவே ஜபத்தினுடைய ஒரு கனி, ஒரு விளைவு அமைதி, மகிழ்ச்சி, ஆறுதல். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நாம் அமைதியிலும் நாம் iraivendal செய்ய வேண்டும். மேலும் இன்று உலகம் ஒலி மாசினால் பாதிப்படைந்திருக்கிறது. எங்கே பார்த்தாலும் சத்தம், ஒலி மாசு, நாய்ஸ் பொல்யூஷன். ஆகவே நாம் அமைதியாக இருக்கவும் அமைதியாக வாழவும் கற்றுக்கொள்ள வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும். வீடுகளில், பள்ளிகளில், வழிபாட்டு தலங்களில் சில நேரங்களில் அமைதியின் நேரம், அமைதியாக இருக்கும். அந்த அமைதியிலே ஆண்டவர் பிரசன்னமாக இருக்கிறார். எனவே நாம் நம்முடைய தனி வேண்டலிலும், குடும்ப வேண்டலிலும், திரு அவை சமூக வேண்டலிலும் அமைதி இறை வேண்டலுக்கு இடம் தருவோமாக. அமைதியான இறைவேண்டலில் ஆண்டவருடைய ஆசிகளை பெற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.